மகேந்திரபுரி ஒரு செல்வ செழிப்பு மிக்க நாடு. அந்த நாட்டுல இருக்கிற மக்கள் ரொம்ப மகிழ்ச்சியாவும் நிம்மதியாவும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த நாட்டின் அரசர் சக்கரவர்த்தி மகேந்திரவர்மன் மக்கள் நலனில் மிகுந்த அக்கறை கொண்ட அரசர். இவரோட ஆட்சியின் கீழ் நிறைய சிற்றரசர்கள் இருந்தாங்க. எல்லோரிடமும் நட்புறவு கொண்டு சிறப்பான ஆட்சி நடத்திக்கிட்டு இருந்தாரு. இவருடைய பெயரை கேட்டாலே எதிரிகள் புறமுதுகிட்டு ஓடுற அளவுக்கு பராக்கிரமசாலியாவும் இருந்தாரு. இவ்வளவு திறமையும் உள்ள இவர்கிட்ட ஒரே ஒரு குறை மட்டும் இருந்துச்சு. அது என்னன்னா, அவர் எப்பவுமே தன்னை பத்தி பெருமையா பேசிக்கிட்டே இருப்பாரு. அவருக்கு முன்னாடி வேற யாராவது தன்னுடைய பெருமைகளை பத்தி பேசிட்டாங்கன்னா அவருக்கு பயங்கரமா கோவம் வந்துரும். மகேந்திரபுரியின் அமைச்சர் மதியழகன் அரசருடைய நலன்ல மிகுந்த அக்கறை கொண்டவர். அரசருடைய இந்த குணத்தை எப்படியாவது மாத்தணும்னு நினைச்சாரு. அதற்கான சரியான சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருந்தாரு. ஒரு மாலை நேரத்துல ரெண்டு பேரும் அரண்மனை தோட்டத்துல நாட்டு நடப்பு பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அரசர், அமைச்சரே, மக்களுக்கு எந்த குறைகளும் இல்லாம எல்லா வேலைகளும் சரியா நடந்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டாரு. அமைச்சர், ஒன்னும் பிரச்சனை இல்லை மன்னா, எல்லா வேலைகளும் சரியா நடக்குது அப்படின்னு சொன்னாரு. ஏன் அமைச்சரே, எனக்கு முன்னாடி வந்து நின்னு அவங்களுடைய பெருமைகளை பத்தி பேசிக்கிற அளவுக்கு இந்த நாட்டுல வேற யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு அரசர் கேட்டாரு. என்னை மன்னியுங்கள் அரசே, திறமைங்கிறது ஒரு செயலை பொறுத்து மட்டும் அமையறதில்ல, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில திறமையானவங்களா இருப்பாங்க அப்படின்னு சொன்னாரு. அப்போ பக்கத்துல யாரோ பேசுற குரல் கேட்டுச்சு. யாருன்னு பார்த்தபோது அங்க ஒரு அணில் தன்னோட கையில ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சுக்கிட்டு ஏதோ பேசிக்கிட்டு இருந்துச்சு. அது என்ன பேசுதுன்னு ரெண்டு பேரும் கூர்ந்து கவனிச்சாங்க. அப்ப அந்த அணில், என்கிட்ட ஒரு ரூபாய் இருக்கு, நான் தான் இந்த உலகத்திலேயே பெரிய பணக்காரன், நான் மட்டும் அரசரா இருந்திருந்தேன்னா இந்த காசை வச்சு மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணிருப்பேன் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. அதை கேட்ட அரசர் கடுப்பாயி, வீரர்களே, இந்த அணில விரட்டுங்க அப்படின்னு சத்தம் போட்டாரு. உடனே அணில் பயந்து போய் கையில இருந்த காயினை தூக்கி கீழே போட்டுட்டு ஓடி போயிடுச்சு. அரசர் அந்த காயினை எடுத்து தன்னுடைய பாக்கெட்ல வச்சுக்கிட்டாரு. அரசர் தினமும் காலையில மக்களை சந்திச்சு அவங்களுடைய குறைகளை கேட்டு அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வார். அன்னைக்கு காலையிலையும் அதே போல மக்களை சந்திச்சு அவங்களுடைய குறைகளை கேட்டுக்கிட்டு இருந்தாரு. அப்போ அங்க வந்த அணில் மக்களை பார்த்து, அரசர்கிட்ட உதவி கேட்டு வந்தீங்களா? சரி சரி, அரசர் நிறைய உதவி செய்வாரு, ஏன்னா என்னோட காசு அரசர்கிட்ட இருக்கு, அவரு உங்களுக்கு செய்யற உதவியெல்லாம் என்னோட காசுலதான் அப்படின்னு சொல்லுச்சு. உடனே கோபமான அரசர், அமைச்சரே, உடனே இந்த அணிலை இங்கிருந்து விரட்டுறதுக்கான ஏற்பாடுகளை செய்யுங்க அப்படின்னு சொன்னாரு. அணிலும் பயந்து அங்கிருந்து ஓடிடுச்சு. அமைச்சர் எதுவும் பேசாம அமைதியா கேட்டுக்கிட்டாரு. அரசர் மதிய உணவுக்காக உணவு கூடத்துல அமர்ந்திருந்தாரு. அப்பவும் அந்த அணில் அங்க வந்துடுச்சு. அங்கிருந்த உணவுகளை பார்த்துட்டு, அடடா, இத்தனை வகையான உணவுகள் எல்லாம் எவ்வளவு ருசியா இருக்கும், சாப்பிடுங்க சாப்பிடுங்க, எல்லாம் என்னோட காசு அப்படின்னு சொல்லுச்சு. அணில் அப்படி சொன்னதை கேட்ட அரசருக்கு பயங்கரமா கோவம் வந்துச்சு. உடனே வேலையாட்கள் கிட்ட, உடனே அந்த அணில புடிங்க அப்படின்னு சத்தம் போட்டாரு. அந்த அணில் அங்கிருந்து ஓடி போயிடுச்சு. அரசரும் பாதி சாப்பாட்டுலயே எழுந்து போயிட்டாரு.
அன்னைக்கு சாயந்தரம் ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி கலந்தாலோசிக்கிறதுக்காக சிற்றரசர்களை எல்லாம் வர சொல்லியிருந்தாரு. அரசர் அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது கரெக்டா அணிலும் வந்துருச்சு. அங்க வந்த அணில் சும்மா இருக்காம, நாட்டு நடப்பை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்களா? நாட்டு மக்களுக்காக நீங்க என்ன வேணா செய்யுங்க, மக்களுக்கு நீங்க எது செஞ்சாலும் அது என்னோட காசுதான் அப்படின்னு சொல்லுச்சு. அணில் சொன்னதை கேட்ட சிற்றரசர்களுக்கு சிரிப்பு வந்துருச்சு. சிரிச்சா அரசர் கோவப்படுவாரேன்னு நினைச்சு அமைதியா இருந்துட்டாங்க. அரசர் கோவத்தோட அணில திரும்பி பார்த்தாரு. அந்த அணில் அங்கிருந்து ஓடி போயிடுச்சு. சிற்றரசர்கள் எல்லாம் கிளம்புற வரைக்கும் பொறுமையா இருந்த அரசர் வீரர்களை கூப்பிட்டு, என்ன செய்வீங்களோ தெரியாது, நாளைக்கு காலையிலக்குள்ள இந்த அரண்மனையிலயும் இந்த நாட்டிலையும் அணில்களே இருக்கக்கூடாது, இங்கிருந்து விரட்டிடுங்க அப்படின்னு சொல்லி ஆணையிட்டாரு. வீரர்கள் அங்கிருந்து கிளம்பின உடனே அமைச்சர் அரசர்கிட்ட, அரசே, இது எப்படி சாத்தியம்? நம்ம அரண்மனையில மட்டும் இல்லாம நம்ம நாட்டுல மலைகள் காடுகள்னு ஏகப்பட்ட அணில்கள் இருக்கும், பக்கத்து நாட்டுல இருந்து கூட வரும், எல்லாத்தையும் எப்படி மன்னா இங்கிருந்து விரட்ட முடியும் அப்படின்னு கேட்டாரு. இதை கேட்ட அரசர் கோவமா எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. இரவு உணவு கூட சாப்பிடறதுக்கு மனம் இல்லாம நேரா படுக்கை அறைக்கு போயிட்டாரு. ஆனாலும் அவரால தூங்கவே முடியல. இரவு முழுக்க அவர் அந்த அணிலை பத்தியே யோசிச்சுக்கிட்டு புலம்பிக்கிட்டே இருந்தாரு. அடுத்த நாள் காலையில முதல் வேலையா அரண்மனை தோட்டத்துக்கு அமைச்சரை வர சொன்ன அரசர், அமைச்சரே, இந்த அணிலோட பிரச்சனைக்கு இன்னைக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும். நேத்து முழுக்க இந்த அணிலால நான் எவ்வளவு பிரச்சனைகளையும் அவமானங்களையும் சந்திச்சேன் பாத்தீங்கல்ல அப்படின்னு கோவமா கேட்டாரு. அரசே, அது ஒரு சாதாரண அணில், அதை ஏன் நீங்க உங்களுக்கு இணையா நினைச்சு இவ்வளவு கோவப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? அந்த அணில் பேசுனதை கேட்டு கோவப்படாம அமைதியா இருந்திருந்தீங்கன்னா அது கொஞ்ச நேரம் தன்னை பத்தி பெருமையா பேசிட்டு இருந்துட்டு இங்கிருந்து கிளம்பி போயிருக்கும். நீங்க அதோட காயினை எடுத்துட்டு போனதுனாலதான் நேத்து முழுக்க அது உங்க பின்னாடியே சுத்திக்கிட்டு இருந்துச்சு. வேற யாரும் அவங்கள பத்தி பெருமையா உங்க முன்னாடி பேசக்கூடாது அப்படிங்கிற உங்க எண்ணம் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணமே தவிர அந்த அணில் எந்த விதத்திலையும் காரணம் இல்லை மன்னா. இப்படி சொல்றதுக்காக நீங்க என்னை மன்னிக்கணும் அப்படின்னு பணிவா சொன்னாரு. அமைச்சர் சொல்றதையே அமைதியா கேட்டுக்கிட்டு இருந்த அரசர், ஆமா அமைச்சரே, நீங்க சொல்றது உண்மைதான். இந்த உலகத்திலேயே நான் மட்டும்தான் சிறந்தவன் அப்படின்னு என்னை பத்தி நான் பெருமையா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா உலகத்துல இருக்கிறவங்க எல்லாருமே ஏதோ ஒரு வகையில திறமையானவங்க தான் அப்படின்னு நீங்க எனக்கு புரிய வச்சுட்டீங்க. ரொம்ப நன்றி அமைச்சரே. என்னை பத்தி நானே பெருமையா பேசிக்கிறத இப்பத்துல இருந்து நிறுத்திக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. அப்போ கரெக்டா அங்க வந்த அணில், அரசர் ஏதோ பெருசா பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அரசே, நீங்க என்ன பண்ணாலும் அந்த பெருமையெல்லாம் என்னையவே சேரும். ஏன்னா அது எல்லாமே என்னோட பணத்துல பண்ணுனது அப்படின்னு சொல்லுச்சு. அணில் சொன்னதை கேட்ட அரசருக்கு இப்ப கோவமே வரல. சிரிச்சுக்கிட்டே, ஆமா ஆமா, நீ சொல்றது ரொம்ப கரெக்ட். மக்களுக்காக நான் செஞ்ச எல்லாமே உன்னுடைய பணத்தினால செஞ்சதுதான். அதுக்காக ரொம்ப நன்றி. இனிமே உன் பணத்தை நீயே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையில இருந்த அந்த காயினை தூக்கி அணில் கிட்ட போட்டாரு. அணில் ஓடி வந்து அந்த காசை எடுத்துக்கிட்டு, அரசருக்கு என்னாச்சு, ஏன் கோவமே படாம இருக்காரு? என்னமோ தெரியல, எப்படியோ நம்ம பணம் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு பேசிக்கிட்டே அங்கிருந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் அது அரசரோட கண்ணுல படவே இல்லை.
அரசர் தற்பெருமை பேசுற குணத்தை விட்டுட்டு தன்னோட திறமையோட அமைச்சருடைய மதிநுட்பத்தையும் சேர்த்து பல வருடங்கள் சிறப்பா ஆட்சி புரிந்தாரு. மக்களும் மகிழ்ச்சியா வாழ்ந்தாங்க.